வணக்கம். வேர்ல்ட் இன்று செய்திகளிற்காக நான் ஹரிணி. மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் Thailand வரை பாதிப்பு. அமெரிக்காவுடன் நெருங்கிய உறவு முறிந்தது கனடா அறிவிப்பு. இலங்கையின் பொருளாதாரம் பற்றி சர்வதேச நாணய நிதியம் எச்சரிக்கை. கனேடிய பதிலடி நடவடிக்கை அமெரிக்காவுக்கே அதிக பாதிப்பு. பாகிஸ்தானிலிருந்து நாடு கடத்தப்படும் ஆப்கான் மக்கள். இனி விரிவான செய்திகள். மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் Thailand இன் பாங்காக் உள்ளிட்ட பல பகுதிகளில் உணரப்பட்டது. பாங்காக்கில் சில கட்டிடங்கள் தரைமட்டமாகியுள்ளன. இதனால் Thailand பிரதமர் போடோங்கர் ஷிவாந்த்ரா பாங்காக்கில் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளார். மியன்மாரின் இரண்டாவது பெரிய நகரமான மண்டேலேயில் இன்று 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் Thailand தலைநகர் பாங்காக்கில் ஒரு கட்டடம் சரிந்து விழுந்துள்ளது. கட்டப்பட்டு கொண்டிருந்த கட்டடத்திற்கு கீழ் 40க்கும் அதிகமான ஊழியர்கள் மாட்டிக்கொண்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. இதன் தாக்கம் Thailand மற்றும் வியட்நாம் வரை உணரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ஊடகங்கள் Thailand இன் பாங்காக் நகரிலும் இன்று வெள்ளிக்கிழமை 7.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக செய்தி வெளியிட்டுள்ளது. Thailand இலும் உயரமான பல கட்டிடங்களிலிருந்து மக்கள் அச்சத்தில் வெளியே ஓடி வரும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இதனுடன் இன்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் தற்போது வரை எவ்வித உயிரிழப்புகளும் சேதங்களும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதனுடன் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 7.7 ஆக பதிவானதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் வெள்ளிக்கிழமை சாகாயிங் நகரிலிருந்து வடமேற்கே 16 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் அலறி அடித்துக்கொண்டு வீதிகளில் தஞ்சமடைந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டிடங்களில் விரிசல் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மியன்மாரில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் பலத்த சேதம் ஏற்பட்டு இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் மார்க் கார்னி கனடாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஆழமான பொருளாதார பாதுகாப்பு மற்றும் இராணுவ உறவுகளின் சகாப்தம் முடிந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு வாகன இறக்குமதிக்கு ட்ரம்ப் திட்டமிட்டுள்ள 25% வரி அடுத்த வாரம் நடைமுறைக்கு வரவுள்ளது. அதனுடன் இது 5 லட்சம் வேலைகளை ஆதரிக்கும் கனேடிய வாகன தொழிலுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. ட்ரம்பின் இந்த அறிவிப்புக்கு பிறகு ஏப்ரல் 20 அன்று கனடாவின் தேர்தலுக்கு முன்னதாக கார்னி தனது பிரச்சாரத்தை இடைநிறுத்தி அமெரிக்காவுடனான வர்த்தக போரில் தந்திரோபாயங்களில் பணிபுரியும் அமைச்சரவை உறுப்பினர்களின் கூட்டத்திற்காக ஒட்டாவாவுக்கு திரும்பினார். இதன்போது பிரதமர் கார்னி ட்ரம்பின் வாகனங்கள் மீதான வரி நியாயமற்றது என்றும் அவை நாடுகளுக்கு இடையே இருக்கும் வர்த்தக ஒப்பந்தங்களை மீறுவதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்தோடு ட்ரம்ப் அமெரிக்காவுடனான உறவுகளை நிரந்தரமாக மாற்றியமைத்து விட்டார் என்றும் எதிர்காலத்தில் எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தங்கள் இருந்தாலும் பின்வாங்க முடியாது என்றும் அவர் கனேடியர்களை எச்சரித்துள்ளார். அத்துடன் தங்கள் பொருளாதாரங்களின் ஆழமான ஒருங்கிணைப்பு மற்றும் வலுவான பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்பை அடிப்படையாக கொண்ட அமெரிக்காவுடன் தாங்கள் கொண்டிருந்த பழைய உறவு முறிந்துவிட்டதாக கார்னி தொடர்ந்தும் கூறியுள்ளார். இதேவேளை வாகன வரிகளுக்கு கனடா பதிலடி கொடுக்கும் என தெரிவித்த பிரதமர் மார்க் கார்னி இம்முறை போராடுவது, பாதுகாப்பது, கட்டியெழுப்புவது என்பவையே பதிலடியாக இருக்கும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அதனுடன் அமெரிக்காவில் அதிகபட்ச தாக்கத்தையும் கனடாவில் குறைந்தபட்ச தாக்கங்களையும் ஏற்படுத்தும் எங்கள் சொந்த பழிவாங்கும் வர்த்தக நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா வரிகளை எதிர்ப்பது போராடுவதாக பிரதமர் கார்னி உறுதியளித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறை பணிப்பாளர் ஜூலி கோசக் இலங்கையின் பொருளாதாரம் ஓரளவு மீட்சி பெற்று வந்தாலும் பொருளாதாரம் இன்னமும் பாதிக்கக்கூடிய நிலையிலேயே இருப்பதாகவும் இதனால் பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மை நீடித்து நிலைக்கும் வகையில் பொருளாதார மறுசீரமைப்புக்கான உந்துதல் நிலைத்திருப்பது மிகவும் அவசியமாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியுள்ளதாவது, பிப்ரவரி 28ஆம் திகதி நாணய நிதியத்தின் நிர்வாக சபை இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் கீழ் மூன்றாவது மதிப்பாய்வை அங்கீகரித்தது. இது இலங்கைக்கு உடனடியாக $334 மில்லியன் நிதி ஒத்துழைப்புக்கான அனுமதியை பெற்றுக் கொடுத்துள்ளது. அதனுடன் இந்த $334 மில்லியன் நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் மொத்த நிதி 1.34 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் பலனளிக்கின்றன என்பதையும் குறிப்பிட முடியும். பொருளாதார வளர்ச்சி வீதம் வேகமாக அதிகரித்து வருகிறது. பணவீக்கம் குறைவாகவே உள்ளது. அதனுடன் வரிவாயும் அதிகரித்து வருகிறது. சர்வதேச இருப்புகள் அதிகரித்து வருகின்றன. 2024 பொருளாதார வளர்ச்சி 5% எட்டியுள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் வளர்ச்சி தொடரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இவை சகலத்துக்கும் இலங்கைக்கும் இலங்கை மக்களுக்கும் மிகவும் நேர்மறையான முன்னேற்றங்களாக அமைந்துள்ளன. அதனோடு பொருளாதாரம் இன்னும் பாதிக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கிறது. எனவே பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மை நீடித்து நிலைத்திருப்பதை உறுதி செய்ய மறுசீரமைப்பு உந்துதல் நிலைத்திருப்பது மிகவும் முக்கியம் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்ற ட்ரம்ப் பல அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். சட்டவிரோத குடியேற்றம், விசா கட்டுப்பாடு, வரி விதிப்பு நடைமுறைகள் என பலவற்றிலும் அதிரடி காட்டி வருகிறார். ஏற்கனவே கனடா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு வரி விதிப்பை அதிகரிப்பதில் இருந்த நிலையில் தற்போது அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என அறிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பும் அடுத்த மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. தற்போது பல்வேறு நாட்டு அரசியல் தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான ஆழமான பொருளாதார பாதுகாப்பு மற்றும் இராணுவ உறவுகளின் சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது என புதிதாக பதவியேற்ற கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தமது பொருளாதாரங்களின் ஆழமான ஒருங்கிணைப்பு மற்றும் இறுக்கமான பாதிப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்பின் அடிப்படையில் அமெரிக்காவுடன் கனடா கொண்டிருந்த பழைய உறவு முடிந்துவிட்டது. அமெரிக்காவில் அதிகபட்ச தாக்கத்தையும் கனடாவில் குறைந்தபட்ச தாக்கத்தையும் ஏற்படுத்த வர்த்தக நடவடிக்கைகளுடன் நாங்கள் அமெரிக்கா வரிசைகளை எதிர்பார்த்து போராடுவோம் என எச்சரித்துள்ளார். அதனோடு கனடா அதன் தெற்கு அண்டை நாடுகளுடன் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ள கார்னி, கனடா அமெரிக்காவின் பாதுகாப்பு வர்த்தக உறவுகள் குறித்த பரந்த மறுபரிசீலனைக்கு ஒரு நேரம் வரும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் 213 ஆப்கான் அகதிகள் தங்களது தாயகத்திற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக பாகிஸ்தானில் குடியேறிய ஆப்கானிஸ்தான் நாட்டினரை நாடு கடத்த விதிக்கப்பட்டுள்ள காலக்கெடுவானது வரும் மார்ச் 31 அன்று முடிவடையுள்ள நிலையில் தற்போது 213 ஆப்கான் அகதிகள் தங்களது தாயகத்திற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் ராவல்பிண்டி நகரத்தில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு எதிராக அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கையில் 923 ஆப்கான் மக்கள் கைது செய்யப்பட்டு கோல்ட்ராமோர் பகுதியில் உள்ள ஆப்கான் அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். அதனுடன் 213 பேர் நேற்று ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்டு தங்களது தாயகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த மார்ச் 26 அன்று அகதிகள் முகாமிலிருந்து 28 கைதிகள் தப்பி சென்றனர். அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் 86 பேருடையவர்கள் விசா காலாவதியானதாகவும் 116 பேர் ஆப்கான் குடியுரிமை அட்டை உரிமையாளர்கள் எனவும் 290 பேர் பதிவு செய்த சான்றுகள் வைத்திருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆப்கானிஸ்தான் அரசு பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் மற்றும் ராவல்பிண்டியில் வாழ்ந்து வரும் ஆப்கான் நாட்டினரை வெளியேற்றுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள காலக்கெடுவை நீடிக்க கோரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அதற்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃபின் அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. அதனுடன் விதிக்கப்பட்டுள்ள காலக்கெடு முடிவதற்குள் ஆப்கான் நாட்டினரை வலுக்கட்டாயமாக நாடு கடத்துவதற்கு பாகிஸ்தான் அதிகாரிகள் பல்வேறு மனிதநேயமற்ற முறைகளை கையாள்வதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கு ஐக்கிய நாடுகள் உள்ளிட்ட சர்வதேச அளவிலான மனித உரிமை அமைப்புகளும் கடும் கண்டனங்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கனடா பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் ஆட்டோமொபைல் பொருளுக்கான 25% கண்டன அறிவிப்பை தொடர்ந்து அந்நாட்டுடனான பழைய உறவுகள் முடிந்துவிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து வியாழக்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய கனடா பிரதமர் கார்னி கூறியதாவது: நமது பொருளாதாரம், பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்பு அடிப்படையில் அமெரிக்காவுடனான பழைய ஆழமான உறவு முடிவுக்கு வந்துவிட்டது.
நமது பாதுகாப்பு மற்றும் வர்த்தக உறவுக்கான பரந்த அளவிலான ஒத்துழைப்புக்கான நேரம் விரைவில் வரும். கெனேடியர்களாக நமக்கு சுதந்திரம் உள்ளது, நமக்கு அதிகாரம் உள்ளது, நமது வீட்டில் நாமே எஜமானர்கள், நமது விதியை நாமே தீர்மானிப்போம். அமெரிக்கா உட்பட வேறு எந்த நாட்டினையும் விடாமல் நம்மால் மட்டுமே நமக்கு நாமே அதிகம் கொடுக்க முடியும் என்று தெரிவித்தார். அதேபோல் தலைநகர் ஒட்டாவாவில் மாகாண தலைவர்களுடன் நடந்த கூட்டத்தில் ட்ரம்பின் புதிய கட்டண விதிப்பு குறித்து பிரதமர் கார்னி விவாதித்தார். இந்த கூட்டத்திற்கு முன்னதாக ட்ரம்பின் கண்டன விதிப்பு நடவடிக்கை அமெரிக்க வாடிக்கையாளர்களின் பொருளாதாரத்தை அழுத்தத்திற்குள்ளாக்கும் என்று தெரிவித்திருந்தார். அத்துடன் ட்ரம்ப் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் ஆட்டோமொபைல் பொருட்களுக்கு 25% கட்டணம் விதிக்கப்படும் என்று தெரிவித்திருந்த நிலையில் இது ஒரு நேரடியான தாக்குதல், நாங்கள் எங்கள் தொழிலாளர்களை பாதுகாப்போம், எங்கள் நிறுவனங்களை பாதுகாப்போம், நாட்டினை பாதுகாப்போம் என்று தெரிவித்திருந்தார். கனடாவின் இரண்டாவது மிகப்பெரிய ஏற்றுமதி துறையாக ஆட்டோமொபைல் உள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் முன்பு கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து செய்யப்படும் வாகன இறக்குமதிகளுக்கு இறக்குமதி வரி விதிப்பிலிருந்து விதிவிலக்கு அளித்திருந்தார் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகம் கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் எஃகு மற்றும் அலுமினியத்திற்கு 25% கட்டணம் விதித்திருந்தது. இது அமெரிக்காவுடன் வர்த்தக உறவு கொண்டிருக்கும் முக்கிய உறவு நாடான கனடாவின் உறவுகளை சீர்குலைத்துவிடும்.